கூட்டிட்டு வந்திருக்கணும். தப்பு பண்ணிட்டேன், கூட்டிகிட்டு போயிருந்துருக்கலாம். இவளுக ஒருத்தி அது கூட இருக்க போகிறோம்.
போதுமா?
உலகளாவிய திரு அவையோடு சேர்ந்து அறிவிக்கின்றோம். இப்பாஸ்கா தோலைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தியருளும். அதனால் கிறிஸ்து அரசரை அக்களிப்புடன் பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமிற்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, குழந்தை.
அஞ்சுதற்குரியவர் உலகுக்கெல்லாம் பேரரசர். எபிரேயர்களின் சிறுவர்குழாம் வழியில் ஆடைகள் விரித்தவராம் தாவீதின் மகனுக்கு ஓசானா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி நிரம்ப பெற்றவரே என்று முழங்கி ஆர்ப்பரிப்பார். மக்களை நமக்கு.